What are you doing here?
வாங்க வாங்க வாங்க, என் ஐம்பது பைசா காணுங்க, அதான் தேடிட்டு இருக்கேன்.
What ஐம்பது பைசா?
இங்க இருக்கா?
What?
ஐயோ, பியூட்டிஃபுல்ங்க, beautiful.
You told me you'll work out with me. See, I'm ready. But you're not ready. What?
Sula Sula.
Oh, what Sulan Sulan Sulan? You're coming or not?
ஆமா ஆமா.
Listen, six face you have. அதுக்கு இங்கிலீஷ் சுத்தமா தெரியாது. அது ஒரு கிராமம், மூணாம் கிளாஸ். நான் சும்மா வெறுப்பேல இருந்தா போய் சொன்னேன்.
அல்ல பாஸ், நேத்து காஷ்மீர் கார்கில் சமாளிச்சு பாண்டியடா, இப்ப என்ன பண்ண போற?
சிக்கிம், பூட்டான், மணிப்பூர்னு ஏதாவது லாட்டரியை வச்சு பாடுவோம். Thank you ஈஷ.
இது ஏன் நேத்து என்கிட்ட சொல்லல?
எனக்கு எனக்கு ரொம்ப அவமானமா இருந்துச்சுங்க, அதான் சொல்லல. எனக்கும் உங்களை மாதிரி இங்கிலீஷ் பேசணும்னு ஆசைதாங்க, முடியாம போச்சு. எனக்கு ஒரு எட்டு வயசு இருக்கும், அப்ப நான் மூணாம் கிளாஸ் படிச்சிட்டு இருந்தேன்.
டேய், இப்ப வரைக்கும் நீ அவ்வளவுதானடா படிச்சிருக்க?
யாரு?
நான் தான்டா நரேன். May come in?
வேண்டாம், என்ன தடுக்காதீங்க.
ஏ
உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு.
ஆ சொல்லு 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 சொல்லு.
என் வாத்தியார் கிட்ட போய் எனக்கு இங்கிலீஷ் சொல்லிக் கொடுங்க சொல்லிக் கொடுங்க கத்துனேன், கெஞ்சினேன், கதறினேன். அவர் காதுல விழவே இல்லை. நான் அவர் காதுல கூட விழுந்தேன். ஆனா அவர் கருணை காட்டல. ஊய் வாத்தி இல்லையா, அதான் வெள்ளக்காரன் நம்ம நாட்டை விட்டு போயிட்டான் ஐயா. அப்புறம் ஏன்யா சும்மா இங்கிலீஷ படி எழுதுன்னு சும்மா இம்சா பண்ணிட்டு இருக்க? டேய் வெள்ளவா வச்சுக்கிறேன். குரு தான் நம்மளை கைவிட்டுட்டாரே. இங்கிலீஷ் படம் பார்த்தாவது இந்த பாஷையை கத்துக்கலான்னு தேட்டர் தேட்டரா அலைஞ்சேன்.
டேய் டேய், இங்கிலீஷ் கத்துக்க விட நம்ம அந்த படத்தெல்லாம் பார்த்தோம்.
என்ன படம்?
Shame shame puppy shame.
Narayana சீக்கிரம் படத்தை போட்டுருவாங்க.
டேய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா.
ஆமா ஆமா.
இவ்வளவு ஏங்க, பொதுவா இந்த வயசு பசங்க பொண்ணு கிட்டயோ இந்த வயசு பொண்ணுங்க பசங்க கிட்டயோ சொல்வாங்களே, அந்த மூணு வார்த்தை ஐல கூட ஆரம்பிக்கும்.
ஐ ட இம் ஐட்டம்.
ஐ ஐ அதாங்க, அது கூட எனக்கு சொல்ல தெரியாதுங்க.
I love you. அட பாவி! I love you teacher. Arumugam,
என்ன டீச்சர்?
என்னடா இது?
நீங்க தானே டீச்சர் சொன்னீங்க மனசுல இருக்கிறத அப்படியே எழுத சொல்லி.
இரு.
காந்திஜி சத்தியாகிரகம் பண்ணும்போது
Stop it. I hate you. என்கிட்ட இனிமே பேசாத.
ஏன் சப்ரா புத்திசாலி, அவளை யாரால ஏமாத்த முடியாது.
ஓகே, நீங்க கவலைப்படாதீங்க. இங்கிலீஷ்ங்கிறது ஒரு மொழிதான், அறிவு கிடையாது. உங்களுக்கு இங்கிலீஷ் மட்டும் இல்ல, எல்லாமே சொல்லித் தரேன்.
பாஸ், உங்களை கவுத்துட்டாலே.
இந்த பொண்ணுங்களை நம்பவே முடியலையேடா. போய் பேசுறேன், புரளி பேசுறேன், பித்தலாட்டம் பண்றேன், ஃப்ராட் பண்றேன், இவர்களே குறி வச்சு பின்னாடியே நம்பி அலையிறாள்கடா.
உலகத்தையே உங்க கைக்குள்ள கொண்டு வரேன். I will show you the world.
ஐயோ.
இன்னைக்கு நைட்டே பாடத்த ஆரம்பிச்சிடுறேன்.